அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி இன்னைக்கு எபிசோடு சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதை தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இந்த எபிசோடு தான் ஸ்டார்டிங்லேயே வரணும்னு நம்ம எதிர்பார்த்தோம். இது கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து அந்த அங்கே இங்கே போய் ம் சுற்றி மத்தி இந்த எபிசோடு வந்துட்டாங்க. செம்மங்க, ஐயோ அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்துச்சு, அவ்வளோ நல்லா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். காவேரி வந்து பேசினது, அதுக்கப்புறமா சித்தி வந்தது, அது சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து விஜய் வெளியில் வந்து ஐயோ அவ்வளோ ஒரு அழகுங்க. அந்த இடத்துல ஒரு செம்ம ரொமான்ஸு, அதுக்கு அழகான ஒரு பாட்டு, எல்லாமே வந்து இந்த நம்ம வந்து என்னடா இப்படி பண்ணுறீங்க, லேட் ஆகுதே லேட் ஆகுதே அப்படின்னு யோசித்த டைமில் சூப்பரான இந்த எபிசோடாக இன்னைக்கு கொடுத்துட்டாங்க. நிறைய இருக்குங்க இந்த எபிசோடில் இன்னைக்கு பேசுகிறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அன்பு வந்து வீடியோவை பார்த்து கூட வந்து சரி பண்ணாமல், அதாவது விஜய் காவேரி தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அந்த இடத்துல சித்தி வந்தாங்க இல்லையா, அது சூப்பராக இருந்துச்சு. சித்தி வந்து சூப்பராக வந்து பேசினது, வெண்ணிலாவோட மாமாவும் பசுபதியும் செம்ம பல்பு வாங்கினது எல்லாமே வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து இன்றைக்கி எபிசோடு வந்து தூள் கிளப்பி விட்டாங்க, பட்டை கிளப்பிட்டாங்க அப்படிங்கிறத எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட விஜய் காவேரி வெளியில் வந்துட்டு சூப்பராக வந்து பேசுனது அதுதாங்க எனக்கு அல்டிமேட். வயிற்றுல பாப்பா இருக்கே, உன்னை வீட்டுக்கு தானே நான் போக சொன்னேன், நீ ஏன் இங்கே இருந்த அப்படின்னு கேட்குறாரு விஜய். உங்களை விட்டுட்டு நான் எப்படிங்க போக முடியும் அப்படின்றாங்க காவேரி. என்ன காவேரி இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க உங்களை விட்டுட்டு எப்படி போகிறது அப்படிங்கிற என் பாப்பா என்ன சொல்ல, அழகாக இருந்தது. அது வந்து சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்டியா நீ அப்படின்னு, இல்லைங்க சாப்பிடல அப்படின்றாங்க. எனக்கு இப்போ தான் பசிக்குது, பயங்கரமாக பசிக்குது, வாங்க போய் சாப்பிட்லாம் அப்படின்றாங்க காவேரி. சரி வா நம்ம ரெண்டு பேரும் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்து தாத்தா வந்து வாப்பா அப்படின்னு தாப்பா சித்திக்கு வந்து thanks சொல்கிறாரு விஜய். அது சூப்பராக இருந்துச்சு. தாத்தாவும் விஜயும் பேசினது அது செம்மையாக இருந்துச்சு. காவேரி வந்து சித்திக்கிட்ட வந்து விஜய் சித்திக்கிட்ட வந்து thanks சொன்னது அது சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே செம்மையாக இருந்துச்சுங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு அப்படிங்கிறதான். இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ண ஐயப்பனை மறந்துட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது எனக்கு. ஆனால் அவ்வளோ ஒரு எபிசோடு அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்துச்சு அப்படிங்கிறதான் எபிசோடு. இதுதாங்க நம்ம எதிர்பார்க்குறோம் விகா கிட்ட இருந்து அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. அவ்வளோ ஒரு அழகாக வந்து இன்றைக்கி எபிசோடு அமைஞ்சிருச்சு, சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறதா. இப்போ லாஸ்ட்டில் வந்துட்டு நம்மளோட வெண்ணிலா வந்து ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. அந்த இடத்துல அவங்க என்ன பண்ண போகிறாங்க, பயங்கர ஷாக்காகிறாங்க. விஜய் காவேரி ரெண்டு பேரும் கை கோர்த்து நிற்கிறத பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக்காகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன மாதிரி சுச்சுவேஷன் எந்த மாதிரி முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறத நான் யோசிக்கிறேன். பசுபதி அண்ட் கேங்கோட நான் வந்து தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிக்கோங்க அப்படிங்கிறாங்களா, இல்லை ஏதாவது ஒரு விபரீத முடிவுக்கு போவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பிரச்சனையை கொண்டு வராங்களா வெண்ணிலா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அவங்க பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக்காகிறாங்களே. ம் அந்த இடத்துல என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்னு நான் வெயிட் பண்ணுறேன். நிச்சயமாக வந்து பசுபதி ஒன் கேங்கோட மறுபடியும் சேருவாங்களா அப்படின்னா எனக்கு தெரியல. வெண்ணிலா சேர்ந்து தான், ஆனால் இவங்க வந்து இழுத்து தான் போடுவாங்க. வா நான் உனக்கு வேறு ஐடியா தரேன் அப்படின்ற மாதிரி பல்பு ரெண்டாவது பல்பு வாங்குறதுக்கு ரெடி ஆகிக்கோங்க, என்ன பிளான் பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து சொல்லியிருக்கார் இல்லையா? அது ஒன்று நல்லா போயிட்டுருக்கு அப்படிங்கிறதான் நம்மளோட மகாநதி இன்றைக்கி எபிசோடு வந்து சூப்பருங்க, சூப்பர் டூப்பராக இருந்துச்சு, அடி தூளாக இருந்துச்சு அப்படிங்கிறதான். எனக்கு அவ்வளோ சிரிப்பு, அவ்வளோ ஒரு அழகான எபிசோடு. அடா அடா அடாடா, இதை தாங்க நான் எதிர்பார்த்தேன், இதை தான் எதிர்பார்த்தேன். நம்ம எதிர்பார்த்தது இன்று நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இன்னைக்காவது நடந்ததே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரமாக வந்து இந்த ப்ராப்ளம் தான் போயிட்டுருக்கு. அப்போ வந்து விஜய் காவேரி காவேரிக்கு அதாவது விஜய்க்கு போலீஸ் ஸ்டேஷனில் டைலாக்கே இல்லாமல் உட்கார வச்சுருந்தாங்க. அதுவே எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, என்னடா இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இன் இன்னைக்கு எபிசோடில் வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறது தான். வாசலில் நிற்கிறாங்க, இன்னும் மற்ற மற்ற சீனெல்லாம் இருக்குது, அதை எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அவ்வளோ ஒரு அழகாக வந்து இன்றைக்கி எபிசோடு அமைஞ்சிருச்சுங்க. நான் பயங்கர ஹாப்பி, அவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன். நல்லா இருக்குது. இன்னும் வெள்ளிக்கிழமை அதுவுமா சூப்பராக வந்து முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறதான். நல்லா வந்து சூப்பராக வந்து முடிச்சுட்டாங்க. நல்லா ஒரு அளவுக்கு விஜய் காவேரியை கொண்டு வந்து ஒன்று சேர்த்து விட்டாங்க அப்படிங்கிறதா. நீ வீட்டுக்கு போனதுக்கப்புறமா காவேரி எந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் சுத் சந்திப்பாங்க, அந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு. இப்போ வந்து கா இப்படியே வந்து வெண்ணிலா பிரச்சனை நீங்கள் பேசி முடிங்க அப்படின்ட்டு காவேரி விஜயும் வீட்டுக்கு போயிடுவாங்க. வீட்டில் போய் ட்ராப் பண்ணிவிட்டு அவர் வந்து அவர் வீட்டுக்கு போயிடுவார். அதுக்கப்புறமா வந்து காவேரி அவங்க அம்மா சாரதா வந்து என்ன பண்ணுறாங்க, என்னெல்லாம் பேசுகிறாங்க, எல்லா பிரச்சனையும் உன்னால தான் காவேரியால் தான் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. அதை காவேரி எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். நிச்சயமாக வந்து சாரதா இந்த கேள்வி கேட்பாங்க. நம்ம டைவர்ஸ் கொடுத்துட்டு நம்ம கொடைக்கானல் போயிடலாம், இப்போ கங்காவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அதுக்கு உங்கள் அத்தை எல்லாத்துக்கும் நம்ம தான் காரணம்னு சொல்லி இந்த பிரச்சனைனால தான் காரணம்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வந்து கண்டிப்பாக கொடைக்கானல் போயிடலாம் கிளம்புடி அப்படிங்கிற போகிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து காவேரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். அது மட்டும் இல்லை, அப்கமிங்கில் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதெல்லாம் அதை பற்றியெல்லாம் நம்ம நிறைய பேசலாம். இப்போ நிவின் யமுனா மேட்ரு, அதுக்கப்புறமா வந்து கங்கா குமரன் மேட்ரு, அதாவது சாந்தி அத்தை அவங்க வேறு இருக்காங்க. இப்போ ஹவுஸ் ஓனர் வந்து விஜய்கிட்ட என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. இன்றைக்கி எபிசோடு நமக்கு இவ்வளோ விஷயங்களை பேச வச்சிருக்கு அப்படிங்கிறதான் என்னை பொறுத்த வரைக்கும். அவ்வளோ இன்றைக்கி இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் நம்ம இதை பற்றி பேசலை, ஆனால் இன்றைக்கி எபிசோடில் வந்து இதை பற்றி பேச வச்சிருக்கு அப்படிங்கிறனா நிறைய பே நடந்திருக்கு அப்படிங்கிறதான். அவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு இன்றைக்கி எபிசோடில், சூப்பராக நடந்திருக்கு அப்படிங்கிறதான். இவ்வளோ நாள் எதிர்பார்த்தது இன்றைக்கி நடந்திருக்கு அப்படிங்கிறதான்.
என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பருங்க. மகாநதி இன்னைக்கு ஹைலைட்டு எல்லாமே சூப்பர் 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 அப்படிங்கிறதான் பார்ப்போம் சரிங்களா? அவ்வளோ நல்லா இருந்தது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது, மாற்று கருத்துமே கிடையாது. வெண்ணிலாவோட ரியாக்ஷனை பார்த்து தான் கொஞ்சம் அல்லு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதையும் ஹேண்டில் பண்ணிடுவாங்க நம்மளோட காவேரி விஜய் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அதை எப்படி சரி பண்ணி அவங்க வந்து கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறதான் சூப்பராக கொண்டு வருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக வந்து ராகினிக்கு செம்ம பல்பு. அதே மாதிரி அஜயை காணமேங்க, அஜய் தான் அவரவே காணோம், என்னன்னு தெரியல. அவர் ஏதாவது வேறு பிளானில் இருக்காரா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. அஜய், ராகினி, பசுபதி இவங்கெல்லாம் வந்து செம்ம பல்பு வாங்கிட்டாங்க. அப் அன்பு உள்ளே வச்சுருக்காங்க. அவருக்கு ஏதாவது செமத்தியாக கொடுத்து அனுப்புவாங்க அப்படிங்கிறதான். அவரையும் வைக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அன்பு மேலேயும் தப்பு இல்லைன்னு, அது எதேச்சியாக நடந்த ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க இல்லையா? அதனால் வந்து அன்புமே வெளியே வந்துடுவார், அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ சித்தி வந்து சொன்னாங்க இல்லையா, நீ விஜய் மேலே பழி போடுறேன்னு நினச்சிட்டு நீயும் சேர்ந்து உள்ளே போகலான்னு பிளான் பண்ணிட்டியா அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டாங்க. அதுதான் வந்து விஷயமே க சரிங்களா? அன்புமே வெளியே வந்துடுவார். அதுக்கப்புறமா வந்து என்ன நடக்குது எது நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். செமங்க இன்றைக்கி எபிசோடு வந்து பயங்கர ஹாப்பியாக எனக்கு வந்து இருந்தது. காலையில் எழுந்திரிச்சோன்னே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக பயங்கர ஹாப்பியாக வந்து எபிசோடை கொண்டு போயிருந்தாங்க அப்படிங்கிறதான். சூப்பர், நல்லா இருந்துச்சு. அடுத்தடுத்து என்ன நடக்குது எப்படியெல்லாம் கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, உங்களோட கருத்துக்களை வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். நம்மளோட மகாநதி சம்மந்தமாக வந்து நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம் சரிங்களா? பிடிஎஸ் வீடியோவிலேருந்து அதே மாதிரி அவங்க போடுற ரீல்ஸ்லேருந்து எல்லாமே வந்து நம்ம நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள் மக்களே.